பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 3000 பொங்கல் பரிசாக அறிவித்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோயிலில் திமுக ஒன்றிய மற்றும் நகர அமைப்புகள் சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய, நகர நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மக்களின் நலனை முன்னிறுத்தி தொடர்ந்து பல்வேறு மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி வரும் தமிழக அரசுக்கு பாராட்டு தெரிவித்தனர். குறிப்பாக பொங்கல் பண்டிகை காலத்தில் வழங்கப்படும் 3000 ரூபாய் அறிவிப்பு ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்றும், இதனால் பொதுமக்களிடையே மகிழ்ச்சி நிலவுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்த தளபதி வாழ்க! தளபதி ஸ்டாலின்! தளபதி ஸ்டாலின்! தளபதி ஸ்டாலின்! அமைச்சர் எம்ஆர்கே! அமைச்சர் எம்ஆர்கே! வேங்கை மைந்தர் இளைய வேங்கை எம்ஆர்கே கதிரவன்! MRK B Kathiravan!